நெல்லை திடியூரில் தனியார் கல்லூரி ஒன்றில் நெல்லை மாவட்ட சுகாதாரத்துறை அதிகாரிகள் 5 குழுக்களாக பிரிந்து அனைத்து பகுதிகளிலும் ஆய்வு செய்தனர். ஏன் என்று பார்க்கலாம். நெல்லை மாவட்டம் திடியூர் பகுதியில் அமைந்துள்ள பொறியியல் கல்லூரி மாணவர்கள் 8 பேருக்கு எலிக்காய்ச்சல் உறுதி செய்யப்பட்டது. இதையடுத்து கல்லூரி கேண்டீனில் ஆய்வு செய்த உணவு பாதுகாப்புத்துறை அதிகாரிகள் உரிமத்தை தற்காலிகமாக ரத்து செய்தனர். மேலும் கல்லூரியில் சுகாதார பணிகளை மேற்கொள்ளும் வகையில் பல்வேறு பரிந்துரைகளையும் வழங்கி கல்லூரியை மறு உத்தரவு வரும் வரை மூடி வைக்க சுகாதாரத்துறை உத்தரவு பிறப்பித்தது. இந்நிலையில் கல்லூரி வளாகத்தில் சுகாதார பணிகள் குறித்து ஆய்வு மேற்கொள்ளவும் எலிக்காய்ச்சல் பரவியதற்கான காரணம் குறித்து கண்டறியவும் நெல்லை மாவட்ட சுகாதார அலுவலர் விஜயச்சந்திரன் தலைமையிலான சுகாதார ஆய்வாளர்கள், மருத்துவ பணியாளர்கள் உள்ளிட்ட 20க்கும் மேற்பட்டோர் அடங்கிய குழு கல்லூரியில் முகாமிட்டது. 5 குழுக்களாக பிரிந்து இவர்கள் கல்லூரி வளாகத்தில் உள்ள தண்ணீர் தொட்டிகள், பூங்கா, கல்லூரி உணவகம் உள்ளிட்ட இடங்களுக்கு தண்ணீர் கொண்டு செல்லும் குழாய் பகுதிகள், தண்ணீர் வரும் பாதை உள்ளிட்டவற்றை ஆய்வு செய்தனர். ஒவ்வொரு பகுதியிலும் தண்ணீர் மாதிரி சேகரிக்கப்பட்டு ஆய்வு மேற்கொள்ளப்பட்டது. மேலும் கல்லூரி வளாகத்தில் பணி செய்யும் ஊழியர்கள், கல்லூரியில் தங்கியிருக்கும் நபர்கள் உள்ளிட்டோருக்கு இரத்த பரிசோதனை மேற்கொள்வதற்காக மருத்துவ முகாம் ஒன்றும் கல்லூரி வளாகத்தில் நடத்தப்பட்டது. கல்லூரி விடுதியில் தங்கியிருந்த மாணவர்கள் அனைவரையும் கல்லூரியை விட்டு உடனடியாக காலி செய்ய சுகாதாரத்துறை அறிவுறுத்தல் வழங்கியது. இதையடுத்து அனைத்து மாணவர்களும் கல்லூரி விடுதியிலிருந்து வெளியேறினர். சுகாதாரத்துறை, மருத்துவத்துறை உள்ளிட்ட பல்வேறு துறைகளைச் சேர்ந்த அதிகாரிகளும் கல்லூரியில் முகாமிட்டு ஆய்வு நடத்தினர். இந்நிலையில் கல்லூரி தரப்பில் எலிக்காய்ச்சல் தொடர்பான விளக்கம் ஒன்று அளிக்கப்பட்டுள்ளது. கல்லூரிக்கு அருகே உள்ள தனியார் தோட்டத்தின் கிணற்றிலிருந்து கல்லூரிக்கு தண்ணீர் கொண்டு வரப்படுவதாகவும் சுத்திகரிக்கப்பட்ட நிலையிலேயே அனைத்து பணிகளுக்கும் தண்ணீர் பயன்படுத்தப்பட்டு வருவதாகவும் கல்லூரி நிர்வாகம் விளக்கம் அளித்துள்ளது. மேலும் கல்லூரி வளாகத்தில் இயங்கும் உணவு விடுதிகளில் பல்வேறு குறைபாடுகளை கண்டறிந்த உணவு பாதுகாப்புத்துறை அதிகாரிகள் அவற்றை சரி செய்ய உத்தரவு பிறப்பித்துள்ளனர். இவற்றை சரி செய்யும் பணிகள் தற்போது நடந்து வருகிறது. 3 நாட்களில் முழுமையாக பணிகள் முடிக்கப்பட்டு அரசு அதிகாரிகளின் ஒப்புதலை பெற்று கல்லூரி விரைவில் திறக்கப்படும் என்று கல்லூரி நிர்வாகம் தரப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது.